மாப்பிள கைய ஒரே நொம நொமன்னு இருக்கு, உள்ளங்கையெல்லாம் அரிக்குதுடா.
சொல்லு மாப்ள. என்னாச்சு மாப்ள?
ஒரு வாரமா தொழில் இல்லடா, எவனுமே இந்த பக்கமே வர மாட்டேங்கிறான். எல்லாம் உஷாரா வீட்டுல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா மாப்ள.
நம்மளே ஊருக்குள்ள பூந்தாதான் உண்டு.
ஓகே.
நம்ம ஊருக்குள்ள பூந்து திருடிட்டு வந்துருவோம். ஏய், அங்க பாரு, திண்ணையில ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு.
ஆமா மாப்ள.
நான் போய் அவர்கிட்ட என்ன இருக்குன்னு பாக்குறேன். கடுக்காய் மின்னுது பாரு, கடுக்காய். அவர் கண், ஆமா, கரெக்டா கடுக்காய் மின்னுது. அதை நான் தூக்கிட்டு இருந்தேன்னா நல்ல விலைக்கு போகும்னு நினைக்கிறேன். யாருமே பார்க்காம கரெக்டா பாத்துக்கூடா.
நான் பாத்துக்கிறேன்.
சார், நல்ல விலை போகும் போலயே. அந்த காதுலயும் இருந்தா நல்லா இருக்கும். ஆடு தானா மாட்டுதியா?
தம்பி நில்.
சொல்லுங்க.
ஒரு நிமிடம் நான் பேசுவதை கேட்டுச் செல். அந்த களவாடிய கடுக்கன்களை சிறிய விலைக்கு விற்று விடாதே.
இல்லைங்க, கடமா என்ன சொல்றீங்க? இல்ல, நாங்க எதுவும் திருடல.
தம்பி தம்பி, எனக்கு தெரியும். அந்த களவாடிய கடுக்கன்களை சிறிய விலைக்கு விற்று விடாதே. அது உயர்ந்த வகை கடுக்கன்களாகும். அது உன்னுடையது என்று உரிமையாக கூறி அதுக்கேற்ற விலையில் விற்றுவிடு. அந்த பணத்தை வைத்து மூலதனமாக வைத்து ஒரு தொழிலை தொடங்கு. இனிமேல் இப்படி களவாட முற்படாதே. கொள்ளையடிப்பது, களவாடுவது, புலால் உண்பது, கொலை செய்வது ஆகியவை கொடூரமான செயல்களாகும். இனிமேல் இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடாதே. களவாடி சொகுசாக வாழ்வதை விட உழைத்து வியர்த்து உயர்ந்து வாழ்வதே மேல்.
ஐயா, இது வரைக்கும் எங்களை எல்லாம் சாட்டையில் அடிச்சிருக்காங்க, கல்லால் அடிச்சிருக்காங்க. சாட்டையில் அடிச்ச அடி ஒண்ணும் போவே இல்லையா. என் உடம்புல எல்லாம் ஒண்ணும் வலி இருக்குதுயா. இருந்தாலும் எங்க கிட்ட இந்த மாதிரி பாசமா யாருமே சொன்னது இல்லையா. சொல்லியிருந்தா நாங்க அப்பவே திருந்திருப்போம்யா. ஐயா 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 ஐயா, நாங்க நிறைய பாவம் செஞ்சிருக்கோம்யா. எங்களுக்கு பாவத்துக்கு ஏதாச்சும் பரிகாரம் சொல்லுங்க ஐயா. ஐயா இந்தாங்கய்யா, உங்க கடுக்க நீங்களே வச்சுக்கோங்கய்யா. ஐயா இந்தாங்கய்யா.
தம்பி, இடுக்கண் இல்லாமல் வாழ நினைக்கும் எனக்கு கடுக்கன் தேவையில்லை. இந்த கடுக்கன்களை நீயே வைத்துக்கொள். இனிமேல் யார் ஒருவர் உன்னிடம் பசியாக வருகிறார்களோ அவரிடம் இல்லை என்று சொல்லாதே.